பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் கூறுகிறான், ஷஹரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். இந்த ரமதானுடைய மாதம் எப்படிப்பட்ட ஒரு மாதம் என்று சொன்னால், இந்த ரமதானுடைய மாதத்தில்தான் அல்லாஹ் குர்ஆனை இறக்கி அருளினான். குர்ஆன் இறக்கி அருளப்பட்ட மாதம் இந்த ரமதானுடைய மாதம். அதாவது குர்ஆன் இறங்க ஆரம்பமான மாதம் இந்த ரமதானுடைய மாதம். மாதங்களில் சிறந்த மாதத்தை தேர்ந்தெடுத்து வானவர்களில் சிறந்த மலக்கான ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தேர்ந்தெடுத்து நபிமார்களில் ஆக சிறந்த நபியான இறுதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மாதங்களிலேயே சிறந்த மாதமான ரமதானுடைய மாதத்தில் அல்லாஹ் குர்ஆனை இறக்கி அருளினான். மரியாதைக்குரியவர்களே, நமக்கெல்லாம் தெரியும், முதன் முதலாக அல்லாஹ்வுடைய வஹி இறங்கிய இடம் ஹிரா குகை, ஜபல் நூர் என்று சொல்லுவார்கள். இந்த ஜபல் நூர், நூர் மலையில் அமைந்திருக்கக்கூடிய ஹிரா குகையில்தான் முதன் முதலாக அல்லாஹ்வுடைய வஹி இந்த பூமிக்கு இறங்கியதாக நாம் பார்க்கின்றோம். திருக்குரானில் இந்த குகை என்ற வார்த்தை இரண்டு விதமாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஒன்று கார் என்ற வார்த்தை குரான்ல இருக்கு, அதுவும் குகைக்காகத்தான் சொல்லப்படும். இன்னொன்று கஹஃப் என்ற ஒரு ஃபேமஸான ஒரு வார்த்தை. அந்த கஹஃப் என்ற வார்த்தையும் கூட குகைக்காகத்தான் சொல்லப்படுகிறது. இந்த காருக்கும் கஹஃபுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு சொன்னா, கார் என்று சொன்னால் அந்த குகைக்குள் ஒரு 2 பேர் தான் உள்ள போக முடியும். 3 பேர் போனா ரொம்ப டைட் ஆயிரும் அந்த குகை. அதிகபட்சமா 2 பேர் தான் இருக்க முடியும். அது போன்ற ஒரு குகை, இறுக்கமான ஒரு குகைக்கு கார் என்று சொல்லப்படும். கஹஃப் என்றால் என்ன? ஒரு 8-9 பேர் உள்ள போய் இருக்கலாம் அப்படின்னு இருக்கக்கூடிய அளவுக்கு கொஞ்சம் விசாலமாக இருக்கக்கூடிய குகைக்கு கஹஃப் என்று சொல்லப்படும். இந்த இரண்டு வார்த்தைகளும், கார் கஹஃப் என்ற இரண்டு வார்த்தைகளையும் அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் பதிவு செய்கிறான். அப்போ குர்ஆன் முதன் முதலாக இறங்கியது ஒரு கார்ல, ஹிரா குகையில்தான் அல்லாஹ்வுடைய வஹி முதன் முதலாக இறங்குகிறது. மரியாதைக்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபி பட்டம் கிடைத்தது நமக்கெல்லாம் தெரியும் 40வது வயதில்.
ஆனால் 35 வயதிலேயே குகைக்குள்ள போய் உட்கார்ந்தாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். குகைக்கு வந்தார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். 35 வயசு அப்படின்றது இந்த உலகம் நம்மை வா வா என்று அழைக்கக்கூடிய ஒரு வயது. நல்லா லைஃப்ல செட்டில் ஆகணும், நல்லா சம்பாதிக்கணும் அப்படின்னு மனிதர்கள் இயல்பாக நினைக்கக்கூடிய அந்த வயதில்தான் இறுதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் நெருக்கத்தை பெறுவதற்காக வேண்டி குகைக்குள்ள வராங்க. ஒரு ஒரு மலையா ஏறி போய் பார்த்தாங்க. கடைசியா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிடித்து போனது ஜபல் நூறு தான். ஜபல் நூர்ல இருக்கக்கூடிய ஹிரா குகையில போய், அதுவும் பகல் நேரமெல்லாம் இல்லை, இரவு நேரங்களில் உட்கார்ந்து அல்லாஹ்வை வணங்குவார்கள்னெல்லாம் படிக்கிறோம். பகல் நேரத்துல போய் உட்கார்றதே இன்றைய காலகட்டத்திலேயே ரொம்ப சிரமமான ஒரு காரியமாக இருக்கு. அந்த மலையை ஏறுறது இறங்குறது சாதாரணமான விஷயம் அல்ல. ஆனா அந்த மலையில ஏறி போய் உட்கார்ந்து அல்லாஹ்வுடைய இபாதத்துல அல்லாஹ்வை வணங்குவதில் இரவு நேரங்கள்ல போய் எப்படி இருந்திருப்பாங்க. இன்னைக்கு கூட லைட் இல்லை. ஜபல் நூர்ல இருக்கக்கூடிய ஹிரா குகையில இன்றைக்கு கூட நைட்ல வந்து லைட் எல்லாம் கிடையாது. அப்போ 1400 ஆண்டுகளுக்கு முன்னால எந்த நிலை இருந்திருக்கும்னு நம்ம யோசிச்சு பார்க்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நிலையில இரவுடைய நேரங்கள்ல உட்கார்ந்து அல்லாஹ்வை வணங்குவார்கள் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறுவதற்காக வேண்டி அடிக்கடி போகக்கூடிய ஒரு வளமை உடையவர்களாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். மரியாதைக்குரியவர்களே, ஹதீஜா அம்மா, இறுதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவியான ஹதீஜா அம்மா, அல்லாஹ் எப்படிப்பட்ட ஒரு மனைவியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருந்தான் அப்படின்னா, கணவர் மலைக்கு மேல ஒரு குகையில உட்கார்ந்து அல்லாவை நினைவு கூறுகிறார்கள், பசியில இருப்பாங்க, கணவர் பசிச்சு இருப்பாரு அப்படின்றதுக்காக வேண்டி தன்னுடைய கணவருக்காக உணவு தயாரித்து அந்த உணவை மலைக்கு மேல ஏறி போய் ஒவ்வொரு வாட்டியும் கொடுத்துட்டு கீழே இறங்கி வர்ற மனைவி. நம்ம ஜபல் நூர்ல போய் இந்த ஹிரா குகைக்கு போகலான்னு மேல ஏறுனா ஏற முடியல, மூச்சு இறைக்குது, மூச்சு வாங்குது. ஒரு வாட்டி ஏறி இறங்குறதே அவ்வளவு பெரிய ஒரு சிரமமான காரியமா இருக்கு. காலையில ஃபஜ்ருக்கு அப்புறம் ஏற ஆரம்பிச்சா மேல ஏறி கீழே இறங்குறதுக்குள்ள ஜொஹர் ஆயிருது. ஆனா ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா தன்னுடைய கணவரின் மீது ஒரு பெண்ணுக்கு பிரியம் இருந்தா அவங்க என்ன வேணாலும் செய்வாங்க, எந்த எல்லைக்கு வேண்டுமானாலும் ஒரு பெண் செல்வாள் என்பதற்கு இதெல்லாம் ஒரு சான்றுகள். சரி, 40வது வயசுல நபியா ஆயிட்டாங்க, அதனால நபியாக ஆயிட்டாங்க, அவங்களுக்காக சாப்பாடு கொண்டு போனாங்க அப்படின்னும் இல்லை. நபியா ஆகிறதுக்கு முன்னாலேயே 35 வயசுலேயே தன்னுடைய கணவரின் மீது இருந்த பாசம், பிரியம், கணவர் பசிச்சு இருப்பாரு அப்படின்றதுக்காக வேண்டி ஒவ்வொரு முறையும் உணவை கொண்டுட்டு மலைக்கு மேல போய் கொடுத்துட்டு கீழே வரணும். இது எவ்வளவு பெரிய சிரமம் தெரியுமா ஒரு பெண்ணாக.
அதனாலதான் ஹதீஜா அம்மாவுக்கு அல்லாஹ்வுடைய சலாம் கிடைத்ததுன்னு பார்க்கிறோம். குறிப்பிட்ட சில பெண்களுக்கு தான் அல்லாஹ்வுடைய சலாம் கிடைத்ததாக இருக்கு. மரியம் அம்மாவுக்கு அல்லாஹ்வுடைய சலாம் கிடைத்தது. அதுபோல் ஹதீஜா ரஸியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் அல்லாஹ்வுடைய சலாம் கிடைத்தது. மரியாதைக்குரிய சகோதர சகோதரிகளே, 40வது வயதில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவர்களுடைய அசல் தோற்றத்திலே பார்த்தார்கள். அதுவரை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இறுதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய அசல் தோற்றத்தில் பார்க்கவில்லை. முதன் முதலாக 40வது வயதில் தான் பார்க்கிறாங்க. முதன் முதலாக இந்த பூமிக்கு அல்லாஹ்வுடைய வஹி இறங்குகிறது. அதாவது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து ஓதுங்கன்னு சொல்லும் போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? எனக்கு ஓத தெரியாது அப்படின்னாங்கல்ல. இந்த ஓத தெரியாது, எழுத படிக்க தெரியாது அப்படின்றது மனிதர்களாக இருக்கக்கூடிய நமக்கு தான் அதெல்லாம் மைனஸ். ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அது மைனஸ் இல்லை, அது பிளஸ். எப்படி தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் எழுத படிக்க ஓத தெரிஞ்சு இருந்திருந்தா அந்த காலத்துல இருந்த முஷ்ரிக்கீன்கள், இஸ்லாமிய எதிரிகள், இறைமறுப்பாளர்கள் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இவருக்கு தான் எழுத படிக்க தெரியும்ல, ஓத தெரியும்ல, இவரே இவருடைய கையால ஒரு குரானை எழுதி இட்டு கட்டி நம்மள்ட்ட கொடுத்துட்டாருன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா அல்லாஹ் அதற்கான எந்த ஒரு வாய்ப்பையும் தராமல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுத படிக்க தெரியாது அப்படின்னா, ஓத தெரியாது அப்படின்னா அவங்களா ஒரு குரானை எழுதி கொடுக்கறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்போ முழுக்க முழுக்க இந்த குரான் என்பது அல்லாஹ்வால் இறக்கி அருளப்பட்ட அல்லாஹ்வுடைய வஹி, அது இறை செய்தி என்பதற்கு இதெல்லாம் சான்றுகள். அப்போ எழுத படிக்க ஓத தெரியாது அப்படின்றது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அது பிளஸ். மரியாதைக்குரியவர்களே, முதன் முதலாக அல்லாஹ்வுடைய வஹி இந்த பூமிக்கு இறங்கியது. நம்ம பார்க்கிறோம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வஹியுடைய வெயிட்டை வாங்க முடியாம ஓடுறாங்க. ஜபல் நூர்ல இருந்து கிட்டத்தட்ட மக்கா, அதாவது காபத்துல்லா இருக்கக்கூடிய இடம் வரை ஒரு 8 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுக்கு ஓடுறாங்கன்னு வருது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மலையிலிருந்து அந்த வெயிட்டை தாங்க முடியல. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமை முதன் முதலாக பார்த்தார்களே, அதை பார்த்தது, அந்த குரானை வாங்கினது, அந்த சுமை, அதெல்லாம் சமாளிக்க முடியாம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்டத்தட்ட 8 கிலோமீட்டர் ஓடி போறாங்க. நாம ஒரு 7-8 கிலோமீட்டர் தொடர்ச்சியா ஓடி போனா என்ன ஆகும்? உடம்பெல்லாம் வேர்க்கும். ஆனால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மனைவிட்ட போய் சொன்னாங்க, ஹதீஜா அம்மாட்ட, என்னை போர்த்துங்கள், என்னை போர்த்துங்கள் என்று சொன்னார்கள். குளிருது, என்னை போர்த்துங்கன்னாங்க. வஹியை வாங்கியிருக்கிறாங்க, அந்த வெயிட்டு.
ஆறுதலான வார்த்தைகளை சொல்றாங்க ஹதீஜா அம்மா, ஆறுதல் படுத்துறாங்க. அதனாலதான் அல்லாஹ்வுடைய ஒரு ஏற்பாடு பாருங்க, தன்னை விட வயது மூத்த ஒரு மனைவியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் ஏற்பாடு செஞ்சான் முதல் மனைவியாக. காரணம் என்ன தெரியுமா? இதுவே ஒரு சின்ன வயது பெண்ணாக இருந்தா இந்த மாதிரி எல்லாம் நடந்தது, நான் வந்து ஒருத்தரை பார்த்தேன், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய அசல் தோற்றத்துல பார்த்தேன், இப்படி ஒரு சத்தம் ஓதுங்கன்னு கேட்டேன், இப்படியெல்லாம் வந்து ஒரு சின்ன வயது பெண்கிட்ட சொல்லியிருந்தா அவங்களும் சேர்ந்து பயந்து போயிருப்பாங்க. ஆனா ஒரு பக்குவமான ஒரு பெண்ணா இருந்தாங்க ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா. ஒரு நிதானமான ஒரு பெண்மணியாக இருந்தாங்க. கணவரை ஆறுதல் படுத்தி ஆசுவாசப்படுத்தி சொன்னாங்க, பயப்படாதீங்க, அல்லாஹ் எப்போதும் உங்களை கைவிட மாட்டான், அல்லாஹ் உங்களை கைவிட மாட்டான். நீங்க நிறைய நல்ல காரியங்களை செய்றீங்க, முடியாதவர்களுக்கெல்லாம் உதவி செய்றீங்க, எத்தீம்களுக்கு உதவி செய்றீங்க, இல்லாதவர்களுக்கு தர்றீங்க, அல்லாஹ் உங்களை கைவிட மாட்டான் அப்படின்னு அழகா ஆறுதல் சொன்னாங்கன்னு பார்க்கிறோம் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா. மரியாதைக்குரியவர்களே, சகோதர சகோதரிகளே, இந்த குர்ஆன் என்பது ரொம்ப கனமானது, வெயிட்டானது குர்ஆன், அல்லாஹ்வுடைய வஹி. இன்னைக்கு நம்ம ரொம்ப லேசா அந்த குர்ஆனை எடுக்கிறோம், அதை அழகா கொண்டு கேரி பண்றோம், போன்ல வச்சுக்கிறோம், பார்த்து ஈஸியா நம்ம அதை வந்து பார்த்து ஓதுறோம். ஆனா அந்த குர்ஆனை வாங்கி தர்றதுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு சிரமப்பட்டிருப்பாங்கன்றதை நம்ம யோசிச்சு பார்க்கணும். அதனாலதான் அல்லாஹ் ஒரு வசனத்துல சொல்றான், இந்த குர்ஆனை மலைகள்கிட்ட கொடுத்தோம், மலை வாங்க முடியாதுன்னு மறுத்துருச்சு. வானங்கள்கிட்ட கொடுத்தோம், வானம் வாங்க முடியாதுன்னு மறுத்துருச்சு. மலை மேல நான் இறக்கி இருந்தா மலைகள் சுக்குநூறா வெடிச்சிருக்கும்லாம் அல்லாஹ் சொல்றான்ல. அப்போ மலைகள் வாங்க மறுத்துருச்சு, வானம் வாங்க மறுத்துருச்சு, பூமி வாங்க மறுத்துருச்சு, இந்த மனிதன் மட்டும்தான் குர்ஆனை சுமந்து கொண்டான் என்று அல்லாஹ் கூறுகின்றான். சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், இன்னஹு கான வலூமன் ஜஹூலா. குர்ஆனை இந்த மனிதன் சுமந்து கொண்டான், ஆனால் இவன் எப்படிப்பட்டவனா இருக்கிறானா, வலூமன், அநியாயக்காரனா இருக்கிறான். ஜஹூல் அப்படின்ற வார்த்தையெல்லாம் பயன்படுத்துறான். ஜஹூல்னு சொன்னா பெரிய மடையன்னு பொருள் அரபியில. சின்ன மடையன் இல்ல, ஜாஹில் இல்ல, ஜஹூல் பெரிய மடையன். அல்லாஹ் கூறுகின்றான், குர்ஆன் வேணும்னு வாங்கிக்கிட்ட, ஆனால் அந்த குர்ஆனின் படி இந்த மனிதன் அமல் செய்வதில்லை, செயல்படுவதில்லை, அநியாயக்காரனா இருக்கிறான். குர்ஆனை வாங்கி வச்சுக்கிட்டான், ஆனா அந்த குர்ஆனின் படி அவனுடைய வாழ்க்கை இல்லை, அதை செயல்படுத்துறது இல்லை, பிராக்டிக்கலா கொண்டு வர்றதில்லை. பெரிய மடையன், நான் என்னெல்லாம் சொல்லியிருக்கிறேன்றத அதுல அவன் தெரிஞ்சுக்கக்கூடிய அளவுக்கு அவனுக்கு சக்தியும் இல்லை, தெரிஞ்சுக்க முயற்சி பண்றதும் இல்லை.
எனவே மரியாதைக்குரியவர்களே, குறிப்பாக இந்த ரமதானுடைய மாதத்தில் குர்ஆனோடு இருக்கக்கூடிய நம்முடைய தொடர்பை நாம் அதிகமாக பலப்படுத்தி கொள்ள வேண்டும். குர்ஆனை தஜ்வீதா ஓதுவதற்கு முயற்சி செய்யணும். அல்லாஹ் நமக்காக இறக்கிய வேதம் அல்ல குர்ஆன் என்பது. நிறைய தொழுகிறோம், நிறைய உம்ரா செய்யறோம், நிறைய அமல்கள்லாம் செய்யறாங்க. ஆனா குர்ஆன்ல எத்தனை சூறா மனப்பாடமா தெரியும்னு கேட்டா 4 சூறா 5 சூறால நிக்கிறோம். மரியாதைக்குரியவர்களே, அல்லாஹ் நமக்காக இறக்கி அருளிய வேதம் அல் குர்ஆன். எனவே குர்ஆனை தஜ்வீதாக ஓதுவதற்கு நாம் பழக வேண்டும், அதை கற்றுக்கொள்ள வேண்டும். தெரியலன்னா அதற்காக முயற்சி எடுக்க வேண்டும். குர்ஆனில் அல்லாஹ் என்ன சொல்ல வருகிறான், அல்லாஹ்வுடைய வழிகாட்டுதல் என்ன அப்படின்றத உலமாக்களுடைய கைடன்ஸ்ல இருந்து, தஃப்சீருடைய விரிவுரை நூல்கள்ல இருந்து படித்து இறைவன் எனக்கு இந்த வசனத்தின் மூலமாக என்ன சொல்ல வருகின்றான் அப்படின்ற விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே துவா செய்வோமாக. இந்த ரமதானுடைய மாதத்தில் நமக்கும் குர்ஆனுக்குமான தொடர்பை நாம் பலப்படுத்தி கொள்ள வேண்டும். பொதுவா ரமசான்ல ஓரளவுக்கு நம்ம குர்ஆன் எடுத்து பார்ப்போம் அப்படின்றதுக்காக தான் இந்த தலைப்பு. ரமசான் அல்லாத காலங்கள்ல நம்ம குர்ஆனை தொடர்றதே கிடையாது. எடுத்து வீட்டில் ஏதாவது ஒரு அலமாரியில மேல இடத்துல குர்ஆனை அழகா கண்ணியமா ஒரு துணியில சுருட்டி வச்சிருவோம். ரமசானுடைய மாதம் வந்தாதான் கொஞ்சம் தூசி தட்டி அதை ஏதாவது எடுத்து கொஞ்சம் ஓதலாம்னு முயற்சி பண்ணுவோம். இந்த ரமதானுடைய மாதத்திலிருந்து நாம பழக வேண்டும். குர்ஆனை எடுக்கணும். டெய்லி ஒரு பேஜாவது நம்ம குர்ஆனை எடுத்து ஓதிடணும். ஒரு பக்கமாவது, ஒரு சூறாவாவது, ஒரு ருக்குவாவது அப்படின்னு டெய்லி ஃபிக்ஸ் பண்ணிட்டு குர்ஆனை ஓதாம நம்ம தூங்கக்கூடாது. குர்ஆனோடு இருக்கக்கூடிய நம்முடைய தொடர்பை நாம் பலப்படுத்தி கொள்ள வேண்டும். துவா செய்வோமாக. இந்த ரமதானுடைய மாதத்தில் அதிகமாக குர்ஆனை ஓதக்கூடிய பாக்கியத்தை, குர்ஆனை கேட்கக்கூடிய பாக்கியத்தை, மனைவி மக்கள் எல்லோரையும் உட்கார வைத்துக்கொண்டு அவர்களை ஓத சொல்லி நாம் கேட்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் எல்லோருக்கும் நசீபாக்கி தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.